ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் இப்பொழுதே உன்னிடம் சற்று நேரம் பேச வேண்டும் தங்கமே. என்னை புறக்கணிக்காமல் நான் சொல்வதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் நிறைந்திருக்கிறது என்று கவலைப்படுகின்றாயா? உனக்கு செம்மையான வாழ்க்கை ஒன்று வரப்போகின்றது தங்கமே. என்னை நம்பு. உன் வாழ்வில் நடந்த, நடக்கின்ற, நடக்க போகின்ற அனைத்தும் நல்லதோ வலிகள் மிக்க சூழ்நிலையோ எல்லாம் என் கையில் இருந்து தரப்பட்டது. வலிகள் சூழ்நிலை என்றால் பயப்படாதே, அதை நினைத்து கவலைப்படாதே. அதில் உனக்கு கண்டிப்பாக நல்லதும் இருக்கும். ஆனால் உன்னை மனவேதனையிலும் குற்ற உணர்விலும் ஒருபொழுதும் நான் உன்னை தவிக்க விட மாட்டேன். உன்னை என் உயிரான குழந்தையாய் நான் கவனிக்கின்றேன். உன் வாழ்க்கையில் கடந்த காலம் உனக்கு வழி தந்திருக்கலாம். பாடங்களை கற்றுக்கொண்டே இருப்பாய் தங்கமே. ஆனால் இப்பொழுது அதில் உனக்கு உள்ள குற்ற உணர்வும் அது உன் வாழ்க்கையின் நிம்மதியை பாதிக்குமோ என்று உன் அஞ்சுதல் என்னை கவலையில் ஆழ்த்தி இருக்கின்றது. தவறு செய்வது மனித இயல்புதான். தவறு என்பதை விட இது சரிதானா, நமக்கு இது ஒற்று போகுமா என்று யோசிக்காமல் நீ எடுத்த முடிவு இன்று உன்னை இந்த துயரத்தில் ஆழ்த்துகிறது. அதனால் வாழ்க்கையில் வெற்றியிடம் உருவாக்கி உள்ளதாய் நீ நினைக்கின்றாய். குழம்பாதே தங்கமே, உனக்கான செம்மையான வாழ்க்கை ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. அப்பொழுது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதையும் நீ முழுமையாக உணர்வாய். ஏன் இத்தனை குழப்பம்? எதற்காக இந்த பதற்றம்? ஏன் இந்த வீணான கவலை? ஏன் இந்த துடிதுடிப்பு? அனைத்தையும் விட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டிரு தங்கமே. நான் உனக்காக வேலை செய்கின்றேன். உனக்காக அவதரித்தவன் நான். உன்னை நல்வழிப்படுத்தியே தீருவேன். என்னுடைய கண் பார்வையில் இருந்து வரும் அருள் கதிர் உன் மீது விழுந்து கொண்டிருக்கும் பொழுது எந்த கெடுதலும் வந்து உன்னை துன்புறுத்தி விட முடியாது. அதனால் அனைத்து கவலைகளையும் விடு. எப்படி என் வேண்டுகோள் எல்லாம் இப்படி நிறைவேறியது என விரைவில் ஆச்சரியப்பட போகின்றாய். அந்த அளவிற்கு உனக்கு நான் நன்மையை செய்து தரப்போகின்றேன். உனக்கான நிம்மதியையும் உனக்கான சந்தோஷத்தையும் இனி நீ தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது.
உன்னுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள், எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. நீ சந்தோஷமான பாதையில் செல்ல போகின்றாய். உன்னை வழிநடத்தி செல்வது இந்த அப்பாதான் என்பதை உணரப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.